எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம பலன் தரும் ஸ்லோகம் அப்படிங்கிற பகுதியில் 24வது ஸ்லோகத்தை பார்க்க போகிறோம். இது சிவனுக்குரிய அற்புதமான மந்திரம். ருத்ரத்தில் வர ஒரு ரொம்ப முக்கியமான ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மந்திரம் இது. இந்த மந்திரத்தை நம்ம ஜெபிக்கிறதன் மூலமாக நமக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கும். நோய் நொடி இல்லாத, பிரச்சனைகள் இல்லாத, சங்கடங்கள் இல்லாத நீண்ட ஆயுள் கிடைக்கும். அனாயாசமான மரணம், அதாவது எந்த விதமான வலிகளோ வேதனைகளோ இல்லாத நிம்மதியான நிமிடங்களில் மரணம் நிகழ்கிற ஒரு அற்புதமான கொடுப்பினை அப்படிங்கிறது கிடைக்கும். அந்த ஸ்லோகம் என்ன அப்படின்னா, நமஸ்தேஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னி காலாய காலாக்னி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமக. இதை எத்தனை தடவை வேணாலும் சொல்லலாம். 12 முறை சொல்ல ரொம்ப நல்லது. ஒரே ஒரு முறை தினசரி நீங்கள் சொல்லிட்டு வரும்போது நீண்ட ஆயுள் அப்படிங்கிறது கிடைக்கும். மரண பயம் இல்லாமல் இருக்கும். அகால மரணங்கள் நிகழாமல் இருக்கும். எல்லோருமே இதை தினமுமே ஒரு தடவை வாழ்நாள் முழுவதும் சொல்லிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய இறுதி நாள்கள் வந்து ரொம்ப கஷ்டம் இல்லாமல் வேதனை இல்லாமல் கழியும் அப்படின்னு சொல்லுவாள். வாழும்போது நல்ல ஒரு சந்தோஷமும் நோய் நொடி இல்லாமையும் இருக்கும் நம்மளுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது. கண்டிப்பாக எல்லோரும் நீங்கள் தினசரி காலம்பரை விளக்கேற்றும் போது சொன்னாலும் ரொம்ப நல்லது. சாயந்தரம் விளக்கேற்றும் போது இந்த ஸ்லோகத்தை சொன்னால் ரொம்ப நல்லது. இந்த ஸ்லோகத்தை சொல்லி 12 நமஸ்காரம் பண்ணினாலும் அவ்வளோ விசேஷம். கண்டிப்பாக அதாவது ருத்ரங்கிறது வந்து பெண்கள் ஜபிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாள். ஆனால் இந்த ஒரு ஸ்லோகத்தை யார் வேணாலும் சொல்லலாம். ருத்ரத்தில் வர அற்புதமான மந்திரம் இது. சிவனை வேண்டிண்டு இந்த மந்திரத்தை சொல்லும்போது நமக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கும். கண்டிப்பாக நீங்களாம் சொல்லி பாருங்க. இன்றைக்கி இந்த தகவல் உங்களுக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். ஸ்லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.